நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். பதிவை இறுதி வரை பார்த்து லைக், சப்ஸ்கிரைப், ஷேர் செய்யவும் மற்றும் பெல் பட்டனை அழுத்தினால் நான் போடும் வீடியோக்கள் உங்களுக்கு சுலபமாக கிடைக்கும் என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன். தாங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணினால் அது எனக்கு உற்சாகம் கொடுக்கும். நன்றி, வணக்கம். வாருங்கள், கதைக்குள் செல்லலாம். பஞ்சபாண்டவர் ஐவருள் ஒருவனாகிய பீமன் ஆயிரம் யானைகளின் பலம் ஒருங்கே பெற்றவன். பிறக்கும் போதே பெரும்பலத்துடன் விளங்கினான். ஒரு நாள் தாயான குந்திதேவி கைப்பிள்ளையான வீமனை ஒரு பாறையில் நழுவ விட்டு விட்டாள். ஐயோ, குழந்தையின் உடல் நொறுங்கிப் போயிருக்குமே என்று அஞ்சி குழந்தையை எடுத்தாள். என்ன விந்தை, குழந்தை சிரித்துக் கொண்டிருந்தது. சிறு சிராய்ப்பு கூட உடம்பில் இல்லை. பகாசுரன் மிக வலிமை வாய்ந்த அரக்கன். தன் உணவை வீமன் உண்பதைக் கண்டான். சினம் கொண்டான். ஓடி வந்து வீமன் முதுகில் ஓங்கி ஒரு குத்து விட்டான். வீமன், அப்பாடா, உண்ட சோறு விக்கியிருந்தது, இப்போது உள்ளே இறங்கிவிட்டது என்றான். பல் தேய்க்கும் குச்சி முழு பனைமரந்தானாம். இவ்வாறு பல செய்திகளை மக்கள் வியந்து பேசுவதை இன்றும் காணலாம். பெருந்தினியனாக இருந்தாலும் பீமன் ஒழுக்கம் தவறாதவன், பக்தி நிரம்பியவன். ஆனால் பிறர் காணும்படி பூசை, அர்ச்சனை, தியானம் ஏதும் செய்ய மாட்டான். அவன் பூசனை அனைத்தும் மானசீக பூசனையே. பஞ்சவரும் நாட்டினரும் ஏகாதசி விரதம் கடைபிடிப்பது வழக்கம். ஆனால் பீமனுக்கு எந்த விரதமும் ஒத்து வராது. ஏனெனில் விரதம் என்றால் பசி பொறுக்க வேண்டுமே. பீமன் விரதம் கடைபிடிக்காமை கண்டு அர்ச்சுனன் முதலியோர் அவனை ஏளனம் செய்வதுண்டு. உணவுண்ணவே நேரம் போதாது. அதனால்தான் பீமன் விரதம் கடைப்பிடிப்பதில்லை என்பது அவர்களின் ஏளனத்துக்குக் காரணம். இதை உணர்ந்த பீமன் தானும் ஏகாதசி விரதம் இருந்தே தீருவது என்று முடிவு செய்தான். தங்கள் மூதாதையாகிய வியாச பகவானிடம் நான் விரதம் இருக்க வேண்டும், அதன் விதிமுறைகள் யாவே என்று கேட்டு அறிந்து கொண்டான். பசி பொறுக்க இயலாவிட்டால் என்ன செய்யலாம் என்பதனையும் மறக்காமல் கேட்டுக்கொண்டான். பசி பொறுக்க இயலாவிடின் பால், பழம், கரும்பு முதலியவற்றை உண்ணலாம் என்றார் வியாசர். ஏகாதசியன்று பீமன் விரதம் தொடங்கிவிட்டான். இச்செய்தி கண்டு நாட்டு மக்களெல்லாம் வியப்பெய்தினர். இவனாவது விரதம் இருப்பதாவது இடையிலே விரதத்தை கைவிட்டு விடுவான் என்றும் சிலர் ஆருடம் கூறினர். ஆனால் பீமன் பிறர் ஏளனத்தை பொருட்படுத்தவில்லை. விரதம் காலையில் தொடங்கியது. காலை மணி பத்து ஆனது. பீமனுக்கு பசி பொறுக்க இயலவில்லை.
கால் கைகள் அனைத்தும் சோர்ந்து போயின. கண் பஞ்சடைந்தது, காது அடைத்தது, பெருங்குடல் சிறுகுடலை கவ்வத் தொடங்கியது. இந்நிலையில் வியாசர் சொன்னபடி பால், பழம் முதலியன உண்ணத் தொடங்கினான். அந்த ஒரு வேளை அவன் உண்ட அளவு எவ்வளவு தெரியுமா? ஏகாதசி புராணம் அந்த அளவை குறிப்பிடுகின்றது. ஜூ இனிய கதலி பழக்குலைகள் ஈரை நூறும் எழிற்பனசக் கனியாயிரமும் முன்னூறு கட்டுக்கரும்பும் குலையிளநீர் தனி ஆயிரமும் முனருந்தீச் மற்றும் பசிகள் தனியனாய் புனித பசுப்பால் நீர் அருந்தி போகாதி உயிரைப் புறங்காத்தான். இப்பாடலே ஏகாதசி புராணம் காட்டும் உணவின் அளவு. இவற்றை பட்டியலிட்டுக் காண்போம். வாழைப்பழக் குலைகள் ஆயிரம், பலாப்பழங்கள் ஆயிரம், கரும்புக் கட்டுக்கள் முன்னூறு, பெரிய இளநீர் குலைகள் ஆயிரம். இவை முதலில் காலை பத்து மணிக்கு அருந்தியது மட்டும். இவ்வளவு உண்டும் பீமன் பசி அடங்கியதா? பசியை அதிகப்படுத்தியது. உடனே குடம் குடமாக பசுவின் பால் பருகினான். அதன்பின் தண்ணீர் பல குடங்கள் காலியாயின. இந்த உணவு அவன் உயிர் உடலை விட்டு புறம் சென்று விடாமல் ஓரளவு பாதுகாத்தது. இதைப்போல் பல முறை பால், பழம் அருந்தி அந்த விரதத்தை முடித்தான். பீமன் விரதம் இருந்த நாள் மாசி மாதம் வளர்பிறையில் வரும் ஏகாதசி. ஆதலால் அந்த நாள் பீம ஏகாதசி என்றே வழங்கப்படலாயிற்று. தங்களின் ஆதரவுக்கு மிகவும் நன்றி. லைக், சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் பட்டனை அழுத்தி நான் போடும் வீடியோக்களை தினமும் மிஸ் பண்ணாமல் பார்க்கவும். நன்றி, வணக்கம்.